ஐக்கிய மக்கள் சக்தி மாத்திரமே பலஸ்தீன மக்களுக்காகவும் முஸ்லிம் மக்களுடைய உரிமைகளுக்காகவும் குரல் கொடுத்தது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பெருமிதம் என்பதாக தமிழன் பத்திரிகையின் உட்பக்கத்தில் வெளியான ஒரு செய்தியாக அது காணப்படுகிறது. மூன்றாம் பக்கத்தில் அந்த செய்திக்கு பின்வருமாறு தலைப்பிடப்பட்டிருக்கிறது. பேருவளை பிரதேசத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றுகிற பொழுதே அவர் இந்த விடயத்தினை தெரிவித்திருக்கின்றார். பலஸ்தீன மக்கள் படுகொலை செய்யப்படும் போது, பலஸ்தீன மக்கள் அரச பயங்கரவாதத்தை எதிர்கொள்ளும் போது இந்த நாடுகள் இரண்டும் ஒற்றுமையோடும் நல்லிணக்கத்தோடும் இருக்க வேண்டும் என்பதையே முழு உலகமும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றன. ஐக்கிய மக்கள் சக்தி இந்த கொள்கையினையே ஏற்றுக்கொள்கிறது. அண்மையில் பலஸ்தீன மக்களின் உரிமைகள் குறித்து ஸ்டிக்கர் ஒட்டிய இளைஞர் ஒருவர் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் தடுப்பு காவலில் வைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். பலஸ்தீன மக்களினுடைய உரிமைகள் தொடர்பில் ஆளும் தரப்பினர் பேசி குரல் எழுப்பி வந்த போதிலும் ஆட்சிக்கு வந்ததன் பிற்பாடு இவ்வாறே நடந்து கொள்கிறார்கள் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் இவ்வாறு சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். அரசாங்கத்தின் பேச்சு ஒரு விதமாகவும் அதன் நடவடிக்கைகள் வேறு விதமாகவும் அமைந்து காணப்படுகின்றன. வெறும் வாக்குகளை பெறுவதற்காக பொய்யுரைத்தவர்கள் இவ்வாறு நடந்து கொள்கிறார்கள். இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரை பலஸ்தீன மக்களுடைய உரிமைகள் குறித்து பேசுவதற்கு இந்த நாட்டு மக்களுக்கு ஜனநாயக உரிமை இல்லை என்றே கருதி செயற்பட்டு வருகிறது. பலஸ்தீனியர்கள் கொல்லப்படுவதை எதிர்ப்பது இங்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் அவ்வாறே காணப்படுகின்றன. அவ்வாறு செய்தால் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்படும். பலஸ்தீன மக்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதே நாட்டினதும் மக்களினுடைய கருத்தாகும். எனவே பலஸ்தீன மக்களினுடைய அடிப்படை உரிமைகளுக்காகவும் மனித உரிமைகளுக்காகவும் இரட்டை நிலைப்பாடுகளின்றி முன்னேற்க வேண்டும். ஐக்கிய மக்கள் சக்திக்கு வாக்குகளை பெறுவதை நோக்காக கொண்டு அப்பட்டமான அறிக்கைகளையும் பொய்களையும் வெளியிடும் கட்சி அல்ல, கொள்கை ரீதியான அரசியலையும் நிலையான கருத்துக்களின் அடிப்படையிலும் செயற்படும் கட்சியாகும். பலஸ்தீன மக்களின் உரிமைகளுக்காக குரல் எழுப்புவதற்கு இந்நாட்டு மக்களுக்கு காணப்படும் உரிமையை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய அரசாங்கம் ஏற்றுக்கொள்கிறதா என்பது குறித்து நாம் கேள்வி எழுப்புகிறோம். நல்லிணக்கம் தொடர்பில் பேசும் அரசாங்கம் இன்று பலஸ்தீன மக்களுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுப்பதும் அவர்களின் பார்வையில் பிழையான செயலாக மாறியிருக்கிறது என்பதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த நாட்டில் எதேச்சதிகார ஆட்சி நடைபெற்று வந்த காலப்பகுதியில் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச முஸ்லிம் சமூகத்தின் உரிமைகளை பலவந்தமாக மீறி நடந்து கொண்டார். எனவே தகனமா அடக்கமா என்ற பிரச்சனையின் போது முஸ்லிம் மக்களுக்காக ஐக்கிய மக்கள் சக்தியே அதனை எதிர்க்க முன்வந்தது. இன்று ஆட்சி செய்பவர்கள் இந்த பிரச்சனை எழுந்தபோது வாய் மூடி மௌனம் காத்து வந்தனர். சர்வாதிகார ஆட்சி அமுலில் இருந்தபோது இன மத வேறுபாடுகளை புறமொதுக்கி வைத்துவிட்டு கொள்கை ரீதியான சக்தியாக ஐக்கிய மக்கள் சக்தியே முன்னின்றது என்பதான விடயமும் அவரால் சுட்டிக்காட்ட பேசப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.